ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி delicious foodsல ஒரு சூப்பரான ஆட்டுக்கால் சூப் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு குக்கரை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 100 கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். மிக்ஸி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இது வதங்கினோடனே பெரிய பழம் தக்காளி ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்கால் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி 8லேருந்து 10 விசில் விட்டு இறக்குனா சூப்பு ரெடி. உங்களுக்கு குடிக்கிறதுக்காக நீங்கள் செய்கிறதா இருந்தால் இறக்கும்போது ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் கலந்து அதையும் சேர்த்து ஒரு கொதி விட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா சூப்பு குடிக்க சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.